ஓகே, இப்போ வந்து இதை பாருங்க. ஆக்சுவலி ஒரு ஒரு உண்மையை சொல்றேன், நான் வந்து எந்த ஷாப்புக்கும் ப்ரொமோஷனுக்காக நான் வரல. நான் பார்த்து வருஷம் வருஷம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆன கடைக்குள்ள வந்து இந்த பொம்மைகள்லாம் பார்த்து நானே பர்சனலாக ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதான் உண்மையான ஒரு விஷயம். ஓகேவா? சரி, இந்த வருஷம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு
இந்த வருஷம் வந்துட்டு பெரியாழ்வார் ஆண்டாள் தூக்கி வச்சிட்டு இருக்க மாதிரி மேம்.
அதை நீங்க தூக்கி வச்சுக்கோங்க.
ஓகே,
இவர் வந்து பெரியாழ்வார் ஆண்டாள் தூக்கி வச்சுட்டு இருக்காங்க.
தூக்கி வச்சிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு இவர் யாரு?
இது திருப்பாணாழ்வார்.
திருப்பாணாழ்வார்.
ஆமா,
ஓகே, திருப்பாணாழ்வார்.
சோ அதுவுமே டிஃப்ரெண்டானது.
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வர்றதே கொஞ்சம் கஷ்டம் இல்ல?
ஆமா ஆமா. சோ இது டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி ஷோலிங்கர்
ஆஹ் ஷோலிங்கர் இருக்காரு. ஷோலிங்கர் நிறைய பேர் வந்து கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க இல்லையா? அவரை வந்து நம்ம கொலுல சேர்க்கணும்னு ஆசைப்படுவோம்ல. ஷோலிங்கர் இருக்காரு இல்லையா? எவ்வளோ செல்லமா எனக்கு முருகர் இருக்காரு. உங்களுக்கு
கிருஷ்ணர் இருக்காரு.
செல்லம். கைலாச பர்வதம் அந்த செட்டு களிமண். ஆக்சுவலி இங்க நிறைய ஸ்பெஷாலிட்டியான விஷயம் என்னன்னா, மோஸ்ட்லி எல்லாமே வந்து களிமண் சிலைகள் நிறைய பார்க்கலாம். கோபிகா செட்டு, கோபிகா செட்டு. அதுக்கப்புறம் மார்க்கண்டேயர் செட் பாருங்க, ரொம்ப காம்பேக்டா ஸ்வீட்டா. அது உங்களுக்கு கிரிக்கெட் செட் இருக்கு. உங்களுக்கு பாருங்க கலர் கலரா வந்து உங்களுக்கு சிவபெருமான் பொண்ணு பாக்குற செட்டுங்க, பொண்ணு பாக்குற செட் இருக்கு. ரிசப்ஷன் கார்ல பாருங்க, மாப்பிள்ளை அழைப்பு செட்டு, ரிசப்ஷன் செட்டு, குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க. அது இதுங்க உங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம Surya handloom and handicrafts Mylapore Madaveedhi இங்க இருக்கு. சீக்கிரமா.